வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
நீ எப்பயா கேட்ட? சீஸ்ஃபயர் யார் மூலமா தெரியுமா வந்தது? பாகிஸ்தான் ஆர்மி. நான் சொன்னதுனால தான் வந்து இந்த ரெண்டு கண்ட்ரியும் வந்து சீஸ்ஃபயருக்கு ஒத்துக்குச்சு. நான் வந்து ஒரு ட்ரேட் டீல் வந்து இந்தியாவுக்கு ஆஃபர் பண்ணேன், அதனால ஒத்துக்குச்சு அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கு இந்த மூணாவது மனுஷங்களோட நாரதர் வேலையெல்லாம் என்றைக்குமே தேவையில்லை. இந்தியாவுக்கு என்ன தேவையோ அது எங்கே பேசணுமோ டைரக்டாக பேசி கேட்டுப்போம். உங்களுடைய நாரதர் வேலையை நிறுத்துங்கள் ட்ரம்ப். மோடி இவ்வளோ ஆவேசமாக பேசுனது, அந்த பிரீஃபிங்கில் பேசினது எல்லாத்தையும் பார்த்துட்டு ட்ரம்ப் வந்து ஐயையோ, இந்தியா எப்போவுமே யாரோவோட நினைப்பு, யாரோ ஒருத்தர் சொல்வதற்காக பேசுவதில்லை. இந்தியா என்ன நினைக்குதோ, ட்ரம்ப் மாதிரி நாரதர் வேலை பார்க்கும் பொலிட்டீஷியனுக்கு சவுக்கடி கொடுத்திருக்கிறார் மோடி. சாமானியர்களுக்கு வணக்கம். உங்க எல்லாருக்கும் தெரியும், காஷ்மீர்ல ஒரு மிகப்பெரிய தீவிரவாத கொடூரம் வந்து நடந்தது. அப்பாவி சுற்றுலா பொதுமக்களை தீவிரவாதிகள் சுட்டு கொண்டனர். அதுவும் ஹிந்துவா முஸ்லீமா பார்த்து சுட்டு கொன்னாங்க. அந்த அந்த இதற்கு பதிலடி கொடுப்பதற்காக, அந்த தீவிரவாத செயலுக்கு பதிலடி கொடுப்பதற்காக இந்தியா நடத்திய ஒரு டிஜிட்டல் போர் அப்படின்னு சொன்னா அதுதான் வந்து ஆப்ரேஷன் சிந்தூர். இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து இந்தியா முழுக்க வெற்றியை வந்து அனைத்து இந்திய மக்களும் கொண்டாடினோம். ஆனால் இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் போது என்ன நினைச்சாங்க எல்லா மக்களும்னா, இந்த பாகிஸ் பாகிஸ்தானை மொத்தமாக முடிச்சிடணும் அப்படின்னு நினைச்சாங்க. பட் நடுவில் வந்து என்னன்னா, பாகிஸ்தான் இந்தியாவிற்கு ஃபோன் படி கேட்டதுனால் சீஸ் ஃபயர் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்து அந்த அதை வந்து பாஸ் பண்ணாங்க. Operation Sindoor has been paused, it has not been stopped. பாஸுக்கும் ஸ்டாப்புக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ அப்போ இந்த சீஸ் ஃபயர் அக்ரிமெண்ட் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ட்ரம்ப் என்ன பண்ணுறாரு, ஒரு நாரதர் வேலையை பார்க்குறாரு. நான் சொன்னதுனால தான் வந்து இந்த ரெண்டு கண்ட்ரியும் வந்து சீஸ் ஃபயருக்கு ஒத்துக்குச்சு, நான் வந்து ஒரு ட்ரேட் டீல் வந்து இந்தியாவுக்கு ஆஃபர் பண்ணேன், அதனால் ஒத்துக்குச்சு அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் வந்து என்ன பண்ணார், குளோபலி நான் தான் பெரிய லீடர் அப்படின்னு சொல்லி இந்த நாரதர் வேலையை மோடியிடமே கா காமிச்சிருக்காரு ட்ரம்ப். அதற்கு அப்பொழுது மோடி அவர்கள் எந்த பதிலும் சொல்லவில்லை. ஒருவேளை இது உண்மையா இருக்குமோ, ஒருவேளை வந்து மோடி வந்து மோடிக்கு தோல்வியோ, மோடி பயந்துட்டாரோ, மோடி வார் பண்ண தயாரா இல்லையோ அப்படின்னு சொல்லி மோடி மேல யூஸ்வலா நடக்கிற அனைத்து குற்றச்சாட்டுங்க எதிர்கட்சிகள் வைத்தார்கள். ஆனால் Modi as usual silent. Modi என்றுமே எந்த ஒரு விஷயத்துக்கும் பதிலுக்கு பதில் பேசுவது கிடையாது. ஃபார் எவ்ரி விமர்சனம் he does action. நீங்கள் அவர் மேலே என்ன விமர்சனம் வச்சாலும் அவரோட பதில் வந்து ஆக்ஷனாக இருக்கும் தவிர வார்த்தைகளாக இருக்காது. அதுதான் மோடி. அப்படி ஒன்று தான் ஜி செவனுக்கு நேற்று சென்ற போது மோடி ட்ரம்ப் நாரதர் வேலையை பார்த்த ட்ரம்ப்பை வச்சு செஞ்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லலாம். இப்போ ஜி செவனுக்கு கனடாவுக்கு போயிருக்கார் மோடி. அப்போ என்ன பண்ணுங்க, தலைவன் வந்து ஃபோன் எடுத்து ட்ரம்ப்புக்கு ஹாட்லைனில் கனெக்ட் பண்ணி பேசியிருக்கார். நாற்பத்தஞ்சு நிமிஷம் இந்த ஆப்ரேஷன் சிந்தூரை பற்றி ஒரு ஒரு பிரீஃபிங் கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்காரு. ட்ரம்ப்பும் என்ன நினச்சிருக்காரு, ஐயா நம்ம ஃப்ரெண்டு கால் பண்ணுறாரு, ஜாலியாக பேசலாம், நம்ம நண்பர் நாடு தான், இன்னும் பேசுறதுக்கு நிறையா இருக்குது அப்படின்னு நினச்சும் போது இதில் முக்கியமாக ஆறு புள்ளிகள் பேசினாங்க அப்படின்னு சொல்லி தகவல் நமக்கு வந்திருக்கு. பேசப்பட்ட விஷயங்கள்ல ஆப்ரேஷன் சிந்தூர் பற்றி அவர் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு மோடி ரொம்ப ஸ்ட்ரெயிட்டாக ட்ரம்ப்ட ஃபோன் காலில், நீங்கள் என்னைக்காவது எனக்கு ஃபோன் பண்ணி ட்ரேட் டீல் சொன்னீங்களா, அப்படி ஒன்று நடக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொன்ன பொய்யை ட்ரம்பிடமே உடைத்தார் மோடி. நீ எப்ப என்கிட்ட சீஸ்ஃபயர் கேட்ட? நீ எப்ப கேட்ட? நீ எப்பயா கேட்ட? சீஸ்ஃபயர் யார் மூலமா தெரியுமா வந்தது? பாகிஸ்தான் ஆர்மி இந்தியன் ஆர்மிக்கு ஃபோன் பண்ணி அவங்க கேட்டதுனால தான் அந்த சீஸ்ஃபயர் வந்தது. Your role is zero here அப்படின்ற ஒரு விஷயத்த ரொம்ப தெள்ள தெளிவாக பேசியிருக்காரு. அதாவது அது சொல்லும் போது ரொம்ப முக்கியமான விஷயம், ஆர்மி டு ஆர்மி கான்வர்சேஷனை மேனிப்புலேட் என்னைக்குமே பண்ண முடியாது. You are wrong Trump. Operation Sindoor இன்னி வரையும் கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. தீவிரவாதத்துக்கு எதிரான எனது அரசின் செயல்பாடுகள் என்றுமே குறையாது. நாங்கள் வந்து ஃபயருக்கு தான் சீஸ் ஃபயர் பண்ணியிருக்கோம் தவிர ஆபரேஷன் சிந்தூர் தினம் தினம் கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். பல விதத்தில் ஆபரேஷன் சிந்தூர் தீவிரவாதத்தை, இஸ்லாமிய தீவிரவாதத்தை நிச்சயமாக ஒழிக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆணித்தனமா ட்ரம்பிடம் ஃபோன் காலில் பேசியிருக்கார் மோடி. இந்தியா எப்பவுமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான கண்ட்ரி. இந்தியாவுக்கு இந்த மூணாவது மனுஷங்களோட நாரதர் வேலையெல்லாம் என்றைக்குமே தேவையில்லை. இந்தியாவுக்கு என்ன தேவையோ அது எங்கே பேசணுமோ டைரக்டாக பேசி கேட்டுப்போம். உங்களுடைய நாரதர் வேலையை நிறுத்துங்கள் ட்ரம்ப் அப்படின்றத ரொம்ப இன்டைரக்டா பாலிஷா பேசியிருக்காரு மோடி. மோடி இவ்வளோ ஆவேசமா பேசினது, அந்த பிரீஃபிங்ல பேசினது எல்லாத்தையும் பார்த்துட்டு ட்ரம்ப் வந்து ஐயையோ இது என்ன புதிய சிக்கலாயிட போதே, இவர் நம்ம நினைக்கிற மாதிரி இல்லையே, சரி நீங்க போயிட்டு ஜி செவன் போயிட்டு முடிச்சுட்டு வரும்போது என்னை பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லும் போது என்னாலாம் வர முடியாது, அப்புறம் டைம் இருக்கும்போது வரேன், thank you Trump அப்படின்னு சொல்லி இந்த கான்வர்சேஷனை முடிச்சிருக்கார் மோடி. உலக அரசியல்ல பார்க்கும் பொழுது இந்த ஃபோன் கான்வர்சேஷன் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அமெரிக்கா பிரசிடென்ட் கண்ணில் இவ்வளோ விரல் விட்டு ஆட்டின பிரைம் மினிஸ்டர் யாராவது இருக்காங்களா உலகத்தில் அப்படின்னு பார்த்து பிரைம் மினிஸ்டர் பிரசிடென்ட்டோ இருக்கான்னு பார்த்தீங்கன்னா யாருமே கிடையாது. இந்த உலக பாலிடிக்ஸ் விஷயத்திலையும் மோடி தான் ராஜகுரு. ட்ரம்ப் மாதிரி நாரதர் வேலை பார்க்கும் பொலிட்டீஷியனுக்கு சவுக்கடி கொடுத்திருக்கிறார் மோடி. இந்தியா எப்பவுமே யாரோட நினைப்பு, யாரோ ஒருத்தர் சொல்வதற்காக பேசுவதில்லை. இந்தியா என்ன நினைக்குதோ அது மட்டும்தான் இந்தியா பேசும். India will not be a puppet to any any country any more. நாங்க என்ன பேசணும், நாங்க எப்படி பேசணும், நாங்க யாருக்காக பேசணுன்றத நாங்க தான் முடிவு பண்ணுவோம். இது வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட் கிடையாது, இது மோடி கவர்மெண்ட், இது BJP கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லி உலக அரசியல்வாதிகளுக்கு ஒரு பாடம் எடுத்திருக்கிறார் மோடி. இந்த பாகிஸ்தான் சீஸ்ஃபயருக்கு தொடர்ந்து இந்த வார் ஆரம்பிச்சது எப்படியாவது கொண்டு வரணும்னு சொல்லி எங்களை ஏதோ ஏதோ வழியில அடைய நினைச்சவர் தான் நீங்க. நாங்க உங்களை தேடி வரல, நீங்க தான் எங்களை தேடி வந்தீங்க மிஸ்டர் ட்ரம்ப், ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்றத திருப்பியும் உலகத்துக்கு நிரூபிச்சிருக்கிறார் மோடி. இந்த பின் வழியாக, பின் வாசல் வழியாக இந்த போரை நிறுத்த வேண்டும் என்று ட்ரம்ப் செய்த சதியை உலகத்துக்கு காட்டியிருக்கிறார் மோடி. ஆனா மோடிக்கிடம் என்றுமே காம்ப்ரமைஸ் கிடையாது. உலக நாடுகளுக்கு இந்தியா வந்து பிளே கிரவுண்ட் இல்ல. India is one of the leading power centers in the world under Narendra Modi. இது புதிய இந்தியா. நாங்க நேர்மையா மெதுவா பேசுவோம். ஆனா இந்த புதிய இந்தியாவுக்கு ஒரே ஒரு விஷயம் இல்லை, அது என்னன்னா பயம். யாரை பார்த்தும் எந்த கொம்பனை பார்த்தும் எங்களுக்கு பயம் கிடையாது. நீங்க எங்களிடம் அரசியல் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நாங்க திருப்பி உங்களோட அரசியல் பண்ண மாட்டோம், எங்க அரசியலை நீங்க தாங்க மாட்டீங்க ட்ரம்ப் அப்படின்றத இன்டைரக்டா மோடி வலியுறுத்தியிருக்கிறார். இன்னொரு விஷயத்தையும் மோடி இந்த இடத்துல சொல்ல வர்றார். Modi versus Trump, Modi versus Trump என்ற விஷயம் வந்து உலகம் முழுக்க வந்து பேசப்பட்டுக்கிட்டே இருந்தது. மோடியோட வேர்ல்டு அக்செப்டன்ஸ் ட்ரம்ப்போட அதிகமாக இருக்கு. அதை ட்ரம்ப்பால பொறுத்து கொள்ள முடியல. அந்த ஃபேஸ் டு ஃபேஸ் நம்ம செக் பண்ணும்போது, அனலைசிஸ் பண்ணும்போது Trump is looking weaker than Modi. ட்ரம்ப்புக்கு தான் மோடி தேவை தவிர மோடிக்கு ட்ரம்ப் என்னைக்குமே தேவையில்லை அப்படின்ற விஷயமும் இதுல ரொம்ப கிளியரா படுது. ஒரு காலம் வரை இந்தியா சொல் புத்தியில் ஆண்டு கொண்டிருந்தது. காங்கிரஸ் இருந்த அந்த காலம் இந்தியாவோட சொல் புத்தி காலம். இது மோடி இரா, இது மோடி பீரியட், இது மோடி பிரைம் மினிஸ்டரா இருக்கிற பீரியட், இது மோடி தலைவராக இருக்கிற பீரியட், இது மோடி உலகத்துக்கே தலைவராக இருக்கிற பீரியட். அதுல இந்தியா என்றுமே சுயபுத்தியை மட்டும்தான் பயன்படுத்தும். India is not weaker, India is not old India, this is new India. This India is very straightforward, this India is very happy, this India is standing on its own legs, this India can face anything, this India is under Modiji. Bharat Mata ki Jai. Thank you so much.